Kovai Voice.
Tamil Nadu கைவினை பொருள் சிருஷ்டி கண்காட்சி. கோயம்புத்தூரில் கிராஃப்ட் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு நடத்தும் கைவினை பொருள் கண்காட்சி அவிநாசி ரோட்டில் உள்ள சுகுணா கல்யாண மண்டபத்தில் செப்டம்பர் 19 முதல் 21ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு நடைபெறுகிறது. கடந்த 37 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் தன்னார்வ தொண்டு நிறுவனமான தமிழ்நாடு கிராஃப்ட் கவுன்சில் தமிழ்நாட்டில் உள்ள கைவினைஞர்கள், கலைஞர்களின் மேம்பாட்டிற்காக பணியாற்றி வருகிறது. மேலும் கண்காட்சியில் கைவினைஞர்களும், கலைஞர்களும், நெசவாளர்களும் உருவாக்கிய உள்நாட்டில் தயாரான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவருக்குமான ஆடைகள், வீட்டு அலங்கார பொருட்கள், துணி வகைகள், அரிதான நகைகள் போன்ற 68 வகையான பொருட்கள் இடம்பெறுவதோடு அறுசுவை உணவுக்கும் 6 அரங்குகள் அமைக்கப்பட்டு இக்கண்காட்சி திருவிழாவாக நடைபெறுகிறது. மேலும் ஆண்டு முழுவதும் கைவினைஞர்களின் நிதி ஆதாரமாக இந்த விழா நடைபெறுகிறது. இதில் கிடைக்கும் நிதியானது கைவினைஞர்களின் மானியத்துக்கும் ஆண்டுக்கு ஒரு முறை கிராஃப்ட் கண்காட்சி நடத்தவும் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் கோவை மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் அதிகம் ஆவலோடு எதிர்பார்க்கும் தமிழ்நாடு கைவினைப் பொருள் சிருஷ்டி கண்காட்சி என்பது குறிப்பிடத்தக்கது.
Kovai Voice.